ஆக்சுவலி நானே உங்கள்கிட்ட பர்சனலா கால் பண்ணி பேசலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சு.
Super madam.
Sir, August second அன்னைக்கு ஐ ஓப்பனிங் வச்சிருந்தீங்களா சார்? அன்னைக்கு தான் சார் என் பர்த்டே. எனக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஏன்னா அஞ்சு மாசத்தை நான் எப்படி சுருக்கி சொல்றதுன்னு எனக்கே தெரியவே இல்லை. ஐ ஓப்பனிங் அன்னைக்குன்னா என் பர்த்டே. ஆக்சுவலி நான் எக்ஸ்ட்ரீமா ரொம்ப பொசசிவாவே ஆயிட்டேன். ஒரு நாளாச்சும் லீவ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் கிளாஸ் கட் பண்றதுக்கு அப்படின்னு. கிளாஸ் தான் முக்கியம், கிளாஸ் தான் அட்டன் பண்ணுவேன். கெஞ்சிட்டேன் சார், கதவை லாக் பண்ணிட்டாரு. தூங்கி ஏஞ்சிருக்க கோவில் போலாம், ஆளை காணும்னு சொல்லி பார்த்தா ஸ்டேஷனரி ஷாப் போயிட்டாரு சார். ஸ்டேஷனரி வாங்குறதுக்கு சார்ட் பேப்பரும் ஸ்கேலும் வாங்க போயிருக்காரு சார். எனக்கு ஒரு கிஃப்ட் கூட கிடைக்கல அன்னைக்கு. என்ன சொல்றதுன்னு, ஒன்றரை மணிக்கு சாப்பிடுவாரு. சாப்பிடும் போது கூட சிரிக்கிறாரு. சாப்பிடும் போது கூட கிளாஸ பத்தி தான் சார் பேசுவாரு. காஸ்டிங் கிளாஸ் என்ன sorry nine thirty to eleven thirty சொல்லி தான் கிளாஸ் ஜாயின் பண்ணாரு. அதுக்கப்புறம் டியூரேஷன் டைம் லேட் ஆயிட்டே போச்சு. இந்த மாதிரி எங்க பக்கத்துல இருந்து சொல்லாத சொல்லாதன்றாரு. டியூரேஷன் பீரியட் அதிகமாயிட்டே போச்சு. அதனால நான் சொன்னேன், என்ன இன்னைக்குதான் லாஸ்ட் டே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் எக்ஸ்டெண்ட் காஸ்டிங், இது முடிஞ்ச உடனே பாரு நார்மலா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் என் பொண்ணெல்லாம் தர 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 இழுத்துன்னு போய் ஹால்ல விட்டுருவாரு சார். போனும் கையுமா போன் யூஸ்வல் முடிஞ்ச வரைக்கும் நான் நைட்டு போன் கொடுப்பேன், நீ முடிஞ்ச வரைக்கும் போனே கொடுக்காத. போனை கொடுத்து தர தர தூக்கி போய் வெளில போட்டுருவாரு.